ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி South Samayal என்ன சமையல் பார்க்கலாம். இன்றைக்கி நான் கத்திரிக்காய் வச்சு தான் ஒரு ஸ்டப் பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு பேனில் வந்து ரெண்டு கைப்பிடி வேர்க்கடலையும் ஒரு ஸ்பூன் வந்து வெள்ளை எள்ளையும் போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒன்றரை ஸ்பூன் வந்து தனியாவும் ஒரு ஆறு காஞ்ச மிளகாவும் போட்டு அதையும் வறுத்து எடுத்துக்கிறேன். ரெண்டு கைப்பிடி கொப்பரி தேங்காய் தூள் வந்து அதையும் நல்லா வந்து நான் வறுத்து எடுத்துக்கிறேன். இந்த பொருளெல்லாம் ஆறின பிறகு மிக்சியில் வந்து போட்டு நான் பொடி பண்ணிக்கிறேன். ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி, இஞ்சி பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு நான் வந்து பேஸ்ட் பண்ண போகிறேன். அதுக்கு அந்த பொடி கூடிய இதில் வந்து ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீர் சில்லி பவுடர், ஒரு அரை ஸ்பூன் வந்து வறுத்து பொடி பண்ணிய ஜீரகப்பொடி, அது கூடயே ஒரு ஆறுலேருந்து ஒரு முந்திரி பருப்பு, ஆறு முந்திரி பருப்பு. நான் வந்து ஒரு லெமன் சைஸ் வந்து புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். அந்த புளியை விட்டு தான் நான் அரைக்க போகிறேன் கொஞ்சம் கொஞ்சமாக. இதை நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டு நான் ஒரு பச்சை கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். அது கீழே இருக்கிற காம்பை வந்து பாதியாக கட் பண்ணிவிட்டு மேல் பக்கமாக வந்து நான் நாலு கோடு போட்டு கட் பண்ணியிருக்கேன். அதுக்குள்ளே வந்து இந்த எந்த கத்திரிக்காயிலும் பண்ணலாம், இது ரொம்ப நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வந்து அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டை வந்து அதுக்குள்ளே நான் ஸ்டப் பண்ணிவிட்டு நான் ஒரு பேனில் வந்து எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானு ரெண்டு பிரிஞ்சி இலை, சின்னதாக ஒரு பட்டை, மூணு லவங்கம், ரெண்டு ஏலக்காய், கொஞ்சமாக கடல் பாசி, ஒரு அரை ஸ்பூன் வந்து ஜீரகமும் போட்டு நான் அது பொரிஞ்ச உடனே நான் ஸ்டப் பண்ண அந்த கத்திரிக்காயையும் அதில் வந்து வச்சிரு நல்லா போட்டு ஒரு ஆறு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். அதையும் நல்லா வந்து அதில் வந்து போட்டு நல்லா மூடி போட்டு ஃப்ரை பண்ணி ஃப்ரை பண்ணி கத்திரிக்காய் வெந்து வந்தோடனே நான் வந்துட்டு மீதம் இருக்க பேஸ்ட்டையும் வந்து அதில் போட்டு நல்லா கலந்துக்க. நான் முன்னாடியே வந்து இதை வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கும்போதே எடுத்துடுறேன். நல்ல எண்ணெய் பிரிஞ்சியும் எடுத்தோம்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ஒயிட் ரைஸ்க்கு, சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye friends.